அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆவணி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா ஆங்கில மாதமான ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை உள்ள காலகட்டம் தமிழ் மாதமான ஆவணி மாதமாக அமைகிறது. அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாதத்தில் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது சிம்ம ராசியில் சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். இது மட்டுமில்லாமல் மேலும் 2 யோகங்களை பெறுகிறாங்க. அந்த வகையில் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் புத ஆதித்ய யோகம், சுக்கிர புத யோகம் மற்றும் சூரியனுடைய ஆட்சி பலம் என பல யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மீன ராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல இந்த மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் கன்னியில் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், சிம்மத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் குரு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவது மூலமாக பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் ஆறில் கேது இருப்பதால் சுய முயற்சியின் மூலமாக முன்னேற்றம் ஏற்படும் வழியை தேடிக்கொள்வீங்க. 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப ராசியை இது பார்வையிடுவதால் கருத்து வேறுபாடுகள் இருக்குங்க. அப்படி இருப்பது உங்களுடைய பேச்சில் தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி விரயஸ்தானத்தில் சனி ராகு இருப்பது சிலாக்கியமான அமைப்பு அல்லங்க. என்னதான் இருந்தாலும் கையில் சேமிப்பு, என்னதான் முயன்றாலும் கையில் சேமிப்பு இருப்பதற்கான வழிகள் இல்லை. ஏதாவது ஒரு வகை செலவுகள் என்பது உங்கள்கிட்ட இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு செலவு வருவதற்கு முன்னர் வந்து வரவு வருவதற்கு முன்னர் செலவு முன்னாடி வந்து நிற்குங்க. அதே போல் கவனத்தோடு செலவு செய்வது உங்களுடைய நீங்களே காப்பாற்றிக் கொள்ளும் வழியா அமைகிறது. எந்த எந்த விஷயங்கள் அவசியம், எது அனாவசியம் என்பதை யோசித்து முடிவெடுத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. ஆனால் ஆரம்பத்திலேயே கிரக நிலைகள் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யும் போது அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது நல்லது. அவசரப்பட்டு யார் விஷயத்திலும் தலையிட வேண்டாம். உங்களுடைய அபிப்பிராயத்தை தேவையில்லாமல் தெரிவித்து கருத்து வேறுபாட்டிற்கு வழி செய்து அமைதியை கெடுத்து கொள்ள வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தருணங்கள்ல யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து சிபாரிசோ செய்ய வேண்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் இருப்பதால் தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மீன ராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிப்பதால் அவரோடு சுக்கிரனும் இணைந்திருப்பதால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். மாற்று கருத்துடையோரின் எண்ணிக்கை கொடுங்க. கூட்டு தொழில் புரிவோர் தனிந்து இயங்க முற்படுவாங்க. ஆனால் பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடும். பொது வாழ்வில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்காது. புதிய முயற்சிகள் கூட்டு தொழில் புரிவோர் தனித்து இயங்க முற்படுவாங்க. ஆனால் பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடும். பொது வாழ்வில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்காது. புதிய முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் வந்து அலை மோதுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இது போன்ற நேரங்களில் உடல்நிலையில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் கவனத்தோடு இருப்பதும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் முக்கியமாக இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைகிறாங்க. அந்த வகையில் சிம்ம ராசிக்கு புதன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. எனவே மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் படித்து முடித்துவிட்டு புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசினியர்களுக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் இந்த மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 6ஆம் இடத்திற்கு வருவது அற்புதமான நேரமாகும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப நற்பலன்கள் ஏராளமாக நடைபெற இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறுங்க. உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். தொழில் வளர்ச்சி உண்டு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் அஷ்டமத்திற்கு வரும்போது தன் வீட்டை தானே பார்ப்பதால் 2ஆம் இடம் புனிதமடைகிறதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பண தேவை எளிதில் பூர்த்தியாகும். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களுடைய சிக்கல்கள் தீர வழிவகுத்து கொடுப்பாங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தடைபட்டு வந்த காரியங்கள் கூட இந்த மாதத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7இல் புதன் உச்சம் பெறுவது என்பது யோகம் தாங்க. வாழ்வில் வளர்ச்சி அதிகரிக்கும். வாங்கும் சம்பளம் போதவில்லையே என்று கவலைப்பட்டுபவர்களுக்கு இப்பொழுது அது உயர இருக்கு. வெளிநாடு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் ஆதாயமும் அனுகூலமும் உண்டுங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைய இருக்காங்க. வீடு மாற்றம் பற்றி சிந்தனை அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லையே என்று நினைத்து கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் உண்டுங்க. இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதிலிருந்து தாமதம் அகல இருக்குதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் உயர இருக்கு. அதே போல இத்தருணங்கள்ல கலைஞர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு சாதனைகள் நிகழ்த்தும் நேரங்க. பெண்மணிகளுக்கு பொருளாதார நிலை உயர இருக்கு. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருமால் திருமகள் வழிபாடு செல்வ நிலையை உயர்த்தும், உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.